ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஜனவரி ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையை பற்றி பார்க்கலாம். முதலில் வெள்ளியின் விலையை பற்றி பார்க்கலாம். நேற்று ஒரு கிராம் தொன்னூற்று ஒன்பது ரூபாயாக இருந்த வெள்ளியின் விலை இன்று கிராமிற்கு ஒரு ரூபாயும் பத்து கிராமிற்கு பத்து ரூபாயும் அதிகரித்துள்ளது. அதன்படி இன்று ஒரு கிராம் நூறு ரூபாய்க்கும் பத்து கிராம் ஆயிரம் ரூபாய்க்கும் ஒரு கிலோ ஒரு லட்சம் ரூபாய்க்கும் விற்பனையாகி வருகின்றது. அடுத்து இருபத்தி நான்கு கேரட் ஆபரண தங்கத்தின் விலையை பற்றி பார்க்கலாம். இன்று தங்கத்தின் விலையில் எந்த மாற்றமும் இல்லை. ஒரு கிராம் ஏழாயிரத்து எட்நூற்று எழுபத்தி ஒரு ரூபாய்க்கும் எட்டு கிராம் அறுபத்தி இரண்டாயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி எட்டு ரூபாய்க்கும் பத்து கிராம் எழுபத்தி எட்டாயிரத்து எழுநூற்று பத்து ரூபாய்க்கும் விற்பனையாகி வருகின்றது. அடுத்து இருபத்தி ரெண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலையை பற்றி பார்க்கலாம். இன்று தங்கத்தின் விலையில் எந்த மாற்றமும் இல்லை. ஒரு கிராம் ஏழாயிரத்து இருநூற்று பதினைந்து ரூபாய்க்கும் எட்டு கிராம் ஐம்பத்தி ஏழாயிரத்து எழுநூற்று இருபது ரூபாய்க்கும் பத்து கிராம் எழுபத்தி இரண்டாயிரத்து நூற்று ஐம்பது ரூபாய்க்கும் விற்பனையாகி வருகின்றது. Thank you for வாட்சிங்.